சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பணைய கைதிகள் விவகாரத்தில் இஸ்ரேல் முடிவுக்கு ஆதரவு என ட்ரம்ப் அறிவிப்பு, காசா போர் மீண்டும் தொடங்குவதை நினைத்து பார்க்க முடியாது கவலை வெளியிட்டுள்ள ஐநா தலைவர், ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதியை கொன்றதாக இஸ்ரேல் அறிவிப்பு, அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்ட கனரக குண்டுகள், போரை நிறுத்த அமெரிக்கா Russia ஆலோசனை நிராகரிக்கப்பட்ட Ukraine, Trump திட்டத்திற்கு பதிலடி அவசர உச்சி மாநாட்டை நடத்தும் ஐரோப்பிய தலைவர்கள், அமெரிக்காவை தாக்கும் ஏவுகணைகளை உருவாக்கும் வடகொரியா ட்ரம்புக்கு வந்த சிக்கல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணைய கைதிகள் சனிக்கிழமை மதியத்திற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்றும், அப்படி அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை என்றால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விடுவதாகவும் ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். ட்ரம்ப் விதித்த இந்த காலக்கெடு நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் இதுபற்றி சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் மூன்று பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுவித்திருக்கிறது. அவர்களில் அமெரிக்க குடிமகனும் ஒருவர். அவர்கள் நல்ல நிலையில் காணப்படுவது போல இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். எந்த பணைய கைதியையும் விடுவிக்க மாட்டோம் என அவர்கள் கடந்த வாரம் வெளியிட்ட அறிக்கைக்கு இது முரண்படுகிறது. அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என விதித்திருந்த காலக்கெடு நேற்று மதியம் பன்னிரண்டு மணியுடன் முடிவடைந்த நிலையில் அது பற்றி இஸ்ரேல் தான் இனி முடிவு செய்ய வேண்டும். அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதில் இஸ்ரேல் தாமதம் காட்டி வருகின்ற நிலையில் பிணை கைதிகளை விடுவிப்பதற்காக ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை நீட்டிக்கவே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு விரும்புவதாக கூறப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசா போர் மீண்டும் தொடங்குவது நினைத்து பார்க்க முடியாதது என்று ஐநா தலைவர் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்தை தொடர்ந்து காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் வியத்தகு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அந்தோனியோ குட்டரெஸ் பாராட்டியிருக்கிறார். ஆனால் அந்த பகுதிக்குள் நுழைகின்ற பொருட்கள் தங்கள் அழிக்கப்பட்ட வீடுகளின் இடிபாடுகளுக்கு மத்தியில் வாழ்கின்ற இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் பாலஸ்தீனர்களுக்கு போதுமானதாக இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். போர் நிறுத்தத்துடன் தடைகள் நீக்கப்பட்டவுடன் மனிதாபிமான உதவிகள் அங்கு பெருகியிருக்கின்றன என்றும் ஐநா பொதுச் செயலாளர் கூறியிருக்கிறார். மேலும் போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதற்கான கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்காவின் மத்தியஸ்த முயற்சிகளையும் உலக அமைப்பு ஆதரிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் காசாவில் மீண்டும் போர் தொடங்கும் என்பது நினைத்து பார்க்க முடியாதது என்று குறிப்பிட்டிருக்கின்ற குட்டரெஸ், அமெரிக்க அதிபர் donald trump முன்மொழிந்தபடி காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதையும் நிராகரித்திருக்கிறார். லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்கள் தாங்கள் வாழும் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவது நினைத்து பார்க்க முடியாதது. ஏனெனில் அந்த பாலஸ்தீனர்கள் தாங்கள் எப்போதும் வாழ்ந்த அந்த நாட்டில் எந்த உரிமையும் இல்லாமல் வெளியேறுவார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
மறுபுறம் தெற்கு லெபனானில் நடந்த தாக்குதல்களை தொடர்ந்து ஹிஸ்புல்லாவின் விமானப்படையின் மூத்த தளபதி அப்பாஸ் அகமது ஹமூத் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக அறிவித்த இஸ்ரேலிய ஆட்சி அந்த படுகொலைக்கு பொறுப்பேற்றிருக்கிறது. தெற்கு லெபனானில் நடந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லாவின் விமானப்படை தளபதிகளில் ஒருவரான அப்பாஸ் அகமது ஹமூத்தை படுகொலை செய்திருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. முன்னதாக இஸ்ரேலிய போர் அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் அந்த நபரினுடைய அடையாளத்தை வெளியிடாமல் ஹிஸ்புல்லாவின் விமானப்படை தளபதி ஒருவர் குறிவைக்கப்பட்டதாக கூறி இந்த செய்தியை அறிவித்திருந்தார். எந்த ஒரு ட்ரோனும் எங்களை நோக்கி பறப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த அறிவிப்புக்கு சில நிமிடங்களுக்கு முன்பு ஜார்ஜோவா பகுதியில் ஒரு வாகனத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் இரண்டு நபர்கள் கொல்லப்பட்டிருப்பதோடு மூன்று பேர் காயமடைந்திருப்பதாகவும் அல் மஜாதீன் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதுவரை இஸ்ரேலினுடைய கூற்று குறித்து ஹிஸ்புல்லா அமைப்பு எந்தவிதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே பைடன் நிர்வாகத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக குண்டுகள் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு தற்போது அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஏராளமான எம் கே எயிட் போர் இரண்டாயிரம் பவுண்டு வெடிமருந்துகளை ஏற்றிச் சென்ற ஒரு கப்பல் இரவு முழுவதும் அஸ்டோட் துறைமுகத்தில் வெடிகுண்டுகளை இறக்கியிருக்கிறது. பின்னர் அந்த குண்டுகள் டஜன் கணக்கான லொரிகளில் ஏற்றப்பட்டு இஸ்ரேலிய விமான தளங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய போர் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு வந்தடைந்த வெடிமருந்துகள் ட்ரம்ப் நிர்வாகத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வலுவான கூட்டணிக்கு மேலும் சான்றாக அமைகிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஹார்ட்ஸ் இதை பாராட்டி இருக்கிறார். மேலும் அமைச்சகத்தின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் போர் தொடங்கியதிலிருந்து அறுநூற்றி எழுபத்தி எட்டு போக்குவரத்து விமானங்கள் மற்றும் நூற்றி இருபத்தி ஒன்பது கப்பல்கள் மூலம் எழுபத்தி ஆறாயிரம் டன்களுக்கும் அதிகமான ராணுவ உபகரணங்கள் இஸ்ரேலுக்கு வந்திருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலானவை அமெரிக்காவிலிருந்து வந்தவை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மறுபுறம் Ukraine போர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேல் தொடர்கின்ற நிலையில் ஒரு வழியாக இப்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடங்குகிறது. ஆனால் Ukraine போர் குறித்த பேச்சுவார்த்தைக்கு Ukraine க்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் மட்டுமே ஆலோசனை நடத்த இருக்கிறார்கள் என்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த போர் Ukraine மக்களை மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பல உலக நாடுகள் முயன்று வருகின்றன. குறிப்பாக அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் இந்த போரை முடிவிற்கு கொண்டு வருவதில் தீவிரம் காட்டி வருகிறார். இதற்கிடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை குறித்து சில வினோத தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது Ukraine போர் குறித்து Ukraine அதிபரே இல்லாமல் பேசுவதற்கு அமெரிக்கா முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. அதாவது வருகின்ற நாட்களில் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் சவுதி அரேபியாவில் சந்தித்து ஆலோசிப்பார்கள் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் சவுதி அரேபியாவில் நடைபெறுகின்ற இந்த பேச்சுவார்த்தைக்கு Ukraine அழைக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த தகவலை Ukraine அதிபர் yelensky தெரிவித்திருக்கிறார். அதாவது Ukraine போரை முடிவிற்கு கொண்டு வருவது குறித்து Ukraine அதிபரே இல்லாமல் அமெரிக்கா மற்றும் Russia அதிகாரிகள் ஆலோசனை நடத்த இருக்கிறார்கள். இதற்காக அமெரிக்கா சார்பில் அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, தேசிய பாதுகாப்பு அமைச்சர் மைக் வால்ட்ஸ் மற்றும் வெள்ளை மாளிகையின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் ஆகியோர் சவுதி அரேபியாவிற்கு செல்ல இருக்கிறார்கள். அதே நேரம் Russia சார்பில் இந்த பேச்சுவார்த்தையில் யார் பங்கேற்பார்கள் என்பது குறித்து தெளிவான தகவல்கள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. முன்னதாக நேற்று சனிக்கிழமை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூபியோ மற்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக அமெரிக்காவின் பிரதிநிதி மெக்கால் கூறுகையில், சவுதியில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மூன்று நாட்டு தலைவர்களும் சந்தித்து ஆலோசிப்பார்கள். அதில் Donald Trump, புதினுடன் நிச்சயம் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்பார். மோதலை முடிவிற்கு கொண்டு வரும் இறுதி சந்திப்பாக இது இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Ukraine Russia போரை முடிவிற்கு கொண்டுவர Trump அழுத்தம் கொடுக்கின்ற நிலையில் Ukraine குறித்து ஐரோப்பிய தலைவர்கள் அவசர உச்சி மாநாட்டை நடத்த இருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Ukraine போருக்கு தீர்வு காண Russia வுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டத்தை முன்னெடுத்திருக்கின்ற நிலையில் ஐரோப்பிய தலைவர்கள் பாரிஸில் அவசர உச்சி மாநாடு நடத்த முடிவு செய்திருக்கிறார்கள். பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஒருங்கிணைந்த நிலையில் செயல்பட வேண்டும் என்பதை உறுதி செய்ய பிரித்தானியா தொடர்ந்து செயல்படும் என உறுதியளித்திருக்கிறார். மேலும் இந்த கூட்டணியில் பிளவு ஏற்படுவதற்கு அனுமதிக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் Ukraine உக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை கலந்துரையாடுவதற்கு ஐரோப்பிய தலைவர்களை பாரிசுக்கு அழைத்திருக்கிறார். Trump Ukraine இன் nato இணைவை நிராகரிக்கலாம் என்ற அறிக்கையால் ஐரோப்பிய நாடுகள் அதிர்ச்சியடைந்திருக்கின்றன. புதிய அமைதி ஒப்பந்தத்தில் Ukraine புறக்கணிக்கப்படக்கூடாது எனவும் ஐரோப்பிய தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை Ukraine போர் தொடர்பில் அந்த நாடு முன்வைக்கின்ற எந்த கோரிக்கைகளையும் ஏற்காமல் தன்னிச்சையாக முடிவெடுக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி Trump க்கு ஒரு கசப்பான பதிலடியை Ukraine ஜனாதிபதி yelensky வழங்கியிருக்கிறார். ஜெர்மனியின் மியூனிக் நகரில் நடந்த மியூனிக் பாதுகாப்பு உச்சி மாநாட்டிலேயே ஊடகவியலாளர்களிடம் பேசியிருக்கின்ற yelensky Trump க்கு பதிலடி அளித்து தன்னுடைய முடிவை அறிவித்திருக்கிறார். அதாவது Russia விற்கு எதிரான போரில் Ukraine நாட்டுக்காக அமெரிக்கா செலவிட்டிருக்கின்ற தொகைக்கு பதிலாக Ukraine இன் கனிம வளங்களை கைப்பற்ற Trump திட்டமிட்டிருக்கிறார். Trump இன் இந்த ஒப்பந்தமானது Ukraine அமைச்சர்களால் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜனாதிபதியால் அந்த ஒப்பந்தத்தை முடக்க முடியும். தற்போது Zelensky யும் அதையே குறிப்பிட்டிருக்கின்றார். உரிய முறையில் இந்த ஒப்பந்தம் தயாரிக்கப்படவில்லை என குறிப்பிட்டிருக்கின்ற yelensky அதனாலேயே அமைச்சர்களும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அனுமதிக்கவில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த ஒப்பந்தமானது Ukraine உக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றும் அது எங்களை பாதுகாக்காது, எங்கள் நலன்களை பாதுகாப்பதாக தெரியவில்லை என்றும் yelensky சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐரோப்பா தலைவர்கள் மற்றும் ukraine இன் பங்களிப்பு இல்லாமல் ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இணைந்து போரை முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையிலேயே yelensky இந்த முடிவை அறிவித்திருக்கிறார். ஜெர்மனியில் ஊடகவியலாளர்களை சந்தித்த yelensky donald trump தலைமையிலான ஒப்பந்தத்தை நிராகரித்திருப்பதாக கூறியிருக்கின்ற அதேவேளை இந்த ஒப்பந்தமானது அமெரிக்காவிற்கு ஏராளமான உக்ரைனிய இயற்கை வளங்களை அணுக அனுமதிக்கும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இறுதியாக வடகொரியாவின் சர்வாதிகாரி கிம் யாங் உன் அமெரிக்காவை தன்னுடைய மிகப்பெரிய எதிரியாக கருதுகிறார். இந்த நிலையில் பென்டகனின் உயர் அதிகாரி ஒருவர் கூறுகையில், அமெரிக்காவில் எங்கும் தாக்கும் திறன் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகளை தொடர்ச்சியாக தயாரிப்பதை நோக்கி வடகொரியா நகர்கிறது. இந்த ஏவுகணைகள் மூலம் வடகொரியா அமெரிக்காவினுடைய எந்த இடத்திற்கும் பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரித்திருக்கிறார். அமெரிக்க வடக்கு கட்டளை தளபதி விமானப்படை ஜெனரல் கிரிகோரி ஹில்லட் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியன்று செனட் ஆயுத சேவைகள் குழுவிற்கு ஆபத்தான இந்த தகவலை வழங்கியிருக்கிறார். கிம் யாங் உன்னின் ஆட்சி இப்போது வட அமெரிக்கா மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்தக்கூடிய ஏவுகணைகளை உற்பத்தி செய்ய வாய்ப்பிருக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வடகொரியாவின் திட எரிபொருள் உந்து சக்தி வடிவமைப்பு கிம் யாங் உன் மிக குறுகிய காலத்தில் அமெரிக்கா மீது ஒரு தாக்குதலை நடத்த முடியும் என்கின்ற கிரிகோரி ஹில்லட்டினுடைய எச்சரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறது. வடகொரிய வீரர்கள் போரின் போது தங்கள் உயிரை பணயம் வைப்பதில் எந்த தயக்கமும் அற்றவர்கள் என்பதையும் அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்ல முடியும் என்பதையும் ukraine போர் காட்டுகிறது என்றும் அமெரிக்க அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அந்த அதிகாரியின் எச்சரிக்கையை தொடர்ந்து அமெரிக்காவில் குறிப்பிடத்தக்க பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நவம்பர் மாதம் அமெரிக்க இந்தோ பசிபிக் கட்டளை தலைவரான அட்மிரல் சாமுவேல் பாப்பரோ வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை சோதனையை செய்து வருவதாக கூறியிருக்கிறார். இருப்பினும் அந்த நேரத்தில் வடகொரியா ஐ சி பி எம் திறனை அடைந்ததற்கான எந்த ஆதாரமும் அமெரிக்காவிடம் இருக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் வாங்சோங் பத்தொன்பது ஏவுகணை சோதனைக்கு பிறகு கிம் யாங் உன் அதை எதிரிகளை தடுக்கின்ற ஆயுதம் என்று விவரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியா பல ஆண்டுகளாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை திட்டத்தை இயக்கி வருகிறது. மேலும் அதில் வெற்றியையும் அடைந்திருக்கிறது. வடகொரியாவின் ஏவுகணை திறன்கள் குறித்து அமெரிக்க அதிகாரி ஜெனரல் கிரிகோரி ஹில்லட் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் கிம் யாங் உன் விரைவில் இந்த திறனை சோதிக்கக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பானது தற்போது வடகொரிய ஏவுகணையை நடுவானில் கண்காணித்து அளிக்கும் அளவுக்கு வலுவாக இருக்காது என்றும் அவர் கடந்த ஆண்டு எச்சரித்திருக்கிறார். கூடுதலாக வடகொரியாவானது தன்னுடைய ஏவுகணைகளை பல மறுநுழைவு வாகனங்கள் மூலம் பொருத்துகின்ற திறனை பெறுமாக இருந்தால் அது அமெரிக்காவிற்கு சவால்களை மேலும் அதிகரிக்கும் என்றே கூறப்படுகிறது. வடகொரியாவை தவிர சாஹின் ஏவுகணையை உருவாக்கிய அரசுக்கு சொந்தமான தேசிய மேம்பாட்டு வளாகம் உட்பட பல பாகிஸ்தான் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா ஏற்கனவே தடைகளை விதித்திருக்கிறது. இது அமெரிக்க மண்ணை தாக்குகின்ற திறனை பாகிஸ்தான் பெறுவதற்கு உதவும் அப்படின்னு சொல்லியும் அமெரிக்கா அஞ்சுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.